இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தேவன் தான் நமது ஒளிவிடம். வசனம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழு. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். பாருங்க, இந்த சங்கீதம் பாவ மன்னிப்பு மற்றும் மன்னிக்கப்பட்டவரின் ஆனந்தம் குறித்ததாகவும் இருக்கிறது. தாவீதுதாசன் தனது தவறுகளை, அதாவது அவர் செய்த பாவத்தை ஒப்புக்கொள்ளாமல் இருந்த பொழுது உள்ளத்துல பெரும் சுமை இருந்தது. ஆனால் அவர் தேவனிடம் திறந்த மனதுடன் பாவத்தை ஒப்புக்கொண்ட போது மன்னிப்பு கிடைத்தது. அந்த அனுபவம் தான் இந்த சங்கீதத்தில் வெளிப்படுகிறது. பாருங்க, பாவத்தின் குற்ற உணர்விலிருந்து விடுபட்டதும் தேவன் தான் தனது ஒளிவிடமாக ஆனார் என்று சொல்லுகிறார். இனி அவர் துன்பங்களில் தனியாக இல்லை, தேவன் இரட்சணிய பாடல்களால் அவரை சூழ்ந்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இன்று நீங்கள் எதெல்லாம் ஒளியை தேடிக்கொண்டு இருக்கிறீங்களோ, அதாவது மனிதர்கள், பணம், உங்கள் திறமை, இதெல்லாம் பாருங்க பாதுகாக்காது. ஆனால் தேவன் உங்களுக்காக காப்பிடமாக இருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. உலகம் எவ்வளவு கலவரம், அதாவது குற்றச்சாட்டுகள், பயம் கொடுத்தாலும் பாருங்க, நம்ம ஓடி சென்று ஒளிந்து கொள்ளும் இடம் அவர் இருக்கிற இடம்தான், அவரை அவருடைய பிரசனம்தான். கஷ்டம் வந்தாலும் சிலர் ஓடி விடுவார்கள், ஆனால் தேவன் மட்டும் நம்மோடு நிற்பவர். அவர் நம்மை பிரச்சனையிலிருந்து சுற்றி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நம்ம நாள் முழுவதும் ஒருவேளை நாம் அழுது கொண்டு இருக்கிற பொழுது கூட பரலோகத்திலிருந்து தேவன் ரட்சிப்பின் ஆனந்த கீதங்களால் நம்மை சூ சூழ்ந்திருந்து நம் உள்ளத்தை குணப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இன்று நீங்கள் எதையெல்லாம் எதிர்கொள்கிறீங்களோ, பயம், குற்ற உணர்வு, மன அழுத்தம், அவைகள் உங்களை கட்டி போட முடியாது. ஏன்னா உங்களை சூழ்ந்திருப்பது துன்பம் அல்ல, இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் அல்ல, தேவனுடைய ஆனந்த கீதங்கள், பாதுகாப்புகள், அவருடைய பலன். அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறாரு பிதாவிடம். நீங்கள் தோல்வியால் சூழப்பட்டவர்கள் அல்ல, பாவத்தினால் சூழப்பட்டவர்கள் கிடையாது, ரட்சிப்பின் ஆனந்த கீதங்களால் சூழப்பட்டவர்கள். ஒரு மொழியாக்கத்துல இந்த வசனத்தை நம்ம பார்ப்போம். கர்த்தாவே, நீர் எனக்கு காப்பிடமாக இருக்கிறீர், கஷ்டங்களில் என்னை காத்தருளுகிறீர், ஆனந்த பாடல்களால் என்னை சூழ்ந்திருக்கிறீர், உமது ரட்சிப்பின் குரல் எனக்கு வெற்றியை அளிக்கிறது. அப்போ நம்ம வெற்றி எங்க இருக்குதுன்னா அவரிடம் இருக்குது. அவர் நமக்கு வைத்திருக்கிறார். அந்த வெற்றியை நாம் பெறுவோம் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். தேவன் தான் நமக்கான சீக்ரெட் ஹைடிங் பிளேஸாக இருக்கிறாரு. கஷ்டங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நம்ம மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, ஓடி விடுவாங்க நம்மளை விட்டு. ஆனால் தேவன் மட்டும்தான் நம்மோடு நிற்ப நிற்கிறார்ப்பாங்க. அவர் நம்மை ட்ரபுளில், பிரச்சனையிலிருந்து சுற்றி பாதுகாக்கிறவராய் இருக்கிறாரு. ஆனந்த பாடல்கள் நம்மை சூழ்ந்து இருக்கிறதாம். பரலோகத்திலிருந்து தேவன் ரிலீஸ் பண்ணுகிற அந்த சாங் ஆஃப் கிளாட்னஸ் நம்ம உள்ளத்தை குணப்படுத்துகிறதா இருக்குது.
கஷ்டம் நம்மை விழுங்கும் போல தோன்றினாலும் அவர் நம்மை கைப்பிடித்தால் நாம் மூழ்கி போக மாட்டோம். யாத்ராகமம் பதினைந்து ஒன்றில் நம்ம பார்க்க முடியும். அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். பாருங்க, அது உண்மை தானே? தேவன் பாருங்க, மோசே இஸ்ரவேல் புத்திரர்களும் என்ன பண்றாங்க, அவர் பா அவரை அவரை துதித்து பாடுகிறார்கள். ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடியே பாருங்க, எகிப்தின் சேவகர்கள் செங்கடலிலே அழிந்து போனார்கள். பாருங்க, வெற்றி சிறந்தார்கள், அதை அவங்க கொண்டாடினார்கள் பாருங்க. அதே மாதிரி சங்கீதம் ஒன்பது ஒன்பதுல பார்க்க முடியும், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். ஹல்லேலூயா. இன்று உங்களை சூழ்ந்திருப்பது கஷ்டங்களோ குற்றச்சாட்டுகளோ கிடையாது, தேவனுடைய ரட்சிப்பின் பாடல்கள். பாருங்க, நம்ம தேவனுக்குள்ளாக நீங்கள் தேவனுக்குள் ஒளிந்திருப்பீர்களானால் உங்க வாழ்க்கையில பிரேக் த்ரூ கண்டிப்பாக எழும்பும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இன்று என்னை சூழ்ந்து இருப்பது கஷ்டங்களோ போராட்டங்களோ வியாதியோ பயமோ மன அழுத்தமோ குற்ற உணர்வோ அல்ல. நான் தேவனுக்குள் ஒளிந்திருப்பதால் என் வாழ்க்கையில் தேவனுடைய ரட்சிப்பின் பாடல்கள், பாதுகாப்புகள், வெற்றிகள், முன்னேற்றங்கள் இன்று இயேசு நாமத்தில் பிரகடனம் பண்ணுகிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.